நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஜம்மு காஷ்மீரில் லடாக் எல்லையில் மந்திர் மோர் பகுதியில் நம் ராணுவ வீரர்கள் வழக்கம் போல் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். எல்லைக்கோட்டின் அருகே உள்ள சியோக் ஆற்றை T-72 பீரங்கி வாகனத்தில் கடக்கும் பயிற்சியை அவர்கள் மேற்கொண்ட போது அதிகாலை 1 மணிக்கு ஆற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வாகனம் நீரில் அடித்து சென்றது. இந்த விபத்தில் 5 ராணுவ வீரர்களும் உயிரிழந்தனர். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அனைவரின் உடலும் மீட்கப்பட்டது. விபத்தில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு ராணுவ அதிகாரிகளும் மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் வீரர்களின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் முழு மதுவிலக்கு சாத்தியமில்லை என்றும் அதை கொண்டு வருவதற்கான சூழலும் இல்லை என்றும் சட்டசபையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி அறிவித்தார். உழைப்பவர்கள் தங்களின் உடல் அசதிக்காக மது குடிக்கின்றனர். டாஸ்மாக் கடைகளில் அரசு விற்கும் மதுவில் கிக் இல்லாததால் கள்ளச்சாராயம் குடிக்கின்றனர். அரசு விற்கும் மது அவர்களுக்கு சாதாரண குளிர்பானம் போல தெரிகிறது என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். கள்ளச்சாராயம் விற்போருக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்க தமிழக அரசு முடிவு செய்தது. இதற்காக தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதாவை அமைச்சர் முத்துசாமி தாக்கல் செய்தார். இந்த புதிய சட்ட மசோதா ஒருமனதாக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. மது வகை அல்லது மதிமயக்கம் மருந்தை தயாரிக்க, கொண்டு செல்ல மற்றும் நுகர்வோருக்கு தடை விதிக்கப்படுகிறது. மது அல்லது போதை மருந்து ஆகியவற்றை பயன்படுத்த பிரசுரித்தால் அந்த நபருக்கு 5 ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனையுடன் 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இச்சட்டத்தில் உள்ள விதிகளின்படி உரிமம் பெறாமல் எந்த இடத்திலும் மது அருந்த அனுமதித்தல் கூடாது. இந்த புதிய சட்டத்தின்படி 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இவ்வாறு புதிய சட்ட திருத்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் சாத்தூரில் பந்துவார்பட்டி குரு ஸ்டார் பட்டாசு ஆலை TRO உரிமம் பெற்று 17 அறைகளுடன் பட்டாசு தொழிலில் ஈடுபட்டிருந்தது. பட்டாசு மருந்து பூச்சட்டி பட்டாசில் அடைத்த போது உராய்வு ஏற்பட்டு வெடிவிபத்து நடந்தது. இதில் 3 அறைகள் சேதமடைந்தன. சம்பவ இடத்திலேயே கண்காணிப்பாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட 4 பேர் உடல் சிதறி பலியாகினர். ஒருவர் படுகாயமடைந்தார். விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதல்வர் ஸ்டாலின் தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். பட்டாசு ஆலை நிர்வாகம் சார்பில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் காசோலை மற்றும் ரொக்கமாக 52,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. அடிக்கடி நடக்கும் பட்டாசு விபத்துகளை தடுப்பதில் அரசு நிர்வாகம் ஆக்கப்பூர்வமாக செயல்படவில்லை. பட்டாசு விபத்துகளை தடுப்பதில் அரசு நிர்வாகம் தோல்வியடைந்து விட்டதை காட்டுகிறது.
கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களுக்கு தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குகிறது. ஆனால் வாழ்வாதாரத்திற்கு மற்றும் பட்டாசு வேலை செய்து உயிரிழப்போருக்கு ஓரிரு லட்சம் இழப்பீடு பெறவே மண்டியிடும் நிலை உள்ளது. எனவே பட்டாசு தொழிலாளர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசுவாமி தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். நாட்டில் சமூக நடவடிக்கை பற்றியோ அல்லது அரசியல் கட்சி நடவடிக்கை பற்றியோ சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டவர்கள் பதிவிட்டால் வழக்கு பதிவு, கைது செய்யப்பட்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நீதிமன்ற பிரிவு 66A படி சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என தீர்ப்பளித்துள்ளது. அதனால் சமூகத்தில் நடக்கும் அவலங்களையும் மற்றும் தவறுகளையும் சுட்டிக்காட்டி அக்கிரமங்களை வெளிச்சம் போட்டு அநீதிக்கு எதிராக போராடி தவறுகளை சுட்டிக்காட்ட இனி தடை ஏதும் இல்லாமல் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டவர்கள் எவ்வித தங்கு தடையும் இன்றி சமூக பணியாற்றலாம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.